என்னடா தம்பி இன்னைக்கு பொழுதே போகல, எங்கேயாவது போராட்டம் இருக்காடா, போயிட்டு வருவோமாடா? அப்படி ஒன்றும் நாங்கள் பொழுதுபோக்குக்கு போராடுறவர்கள் அல்ல. நாங்கள் வன்முறையின் மீது தீராத காதல் கொண்ட மனநோயாளிகள் அல்ல. நாங்கள் தேசினத்தின் உரிமைக்கான புரட்சியவாதிகள், போராளிகள். தமிழர்கள்லாம் வேலைக்கு வர்றது இல்லைங்க, குடிச்சிட்டு படுத்துக்கிறாங்க. குடிக்க வச்சவன் யாரு? அவன் யாரு? வெளியிலிருந்து ஆள் கூட்டிட்டு வந்து போராடுறாங்கங்க. அப்ப நமக்கு என்னது, நீங்க பீகார்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வந்து தேர்தலில் வேலை செய்யறீங்க. 500 1000 பெண்கள் வந்துட்டு எங்களுக்கு சிப்காட் தொழிற்சாலை வேணும், சிப்காட் தொழிற்சாலை வேணும்னு போராடி எங்க இருந்து 200 ரூபா. அந்த அம்மாட்ட போய் ஒருத்தன் கேட்குறான், அம்மா என்னம்மா எங்களுக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க. 1000 ரூபா சொல்லலை, எங்களுக்கு 200 ரூபா தரேன்னாங்க. நீ எந்த வேலையும் நீ செய்யறதில்ல, செய்ய போறதில்லை. பூரா வட இந்தியர்கள். நீ எழுதி வச்சுக்க, நான் அண்ணன் சொல்றது நடக்கும். இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடப்பது ஈழத்தில் நம் இன சொந்தங்களுக்கு நடந்தது, நாளை நமக்கு இந்த நிலத்தில் நடக்கும். நம்ம கிராமங்களில் சொல்லுவான், நரிக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அது கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும். நரிக்கு படுக்க இடம் கொடுத்துட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் கிடைக்கு ரெண்டு ஆடு தான் கேட்கும். அண்ணே போலீஸ்காரனையே அடிச்சிட்டானே. அதுல இருந்து என்னது, போலீஸே அடிக்கிறான், நீ எம்மாத்திரம்ங்கிறான். தம்பி திருப்பூர்ல அடிப்பான் தம்பி, ஒரு ஊர்ல அடிப்பான் தம்பி, ஊர் ஊருக்கு அடிப்பான் தம்பி. இப்ப நம்ம சொல்லுவோம்ல, இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம். முத இழந்ததை மீட்கலாம், முத இருப்பதையாவது காப்போம். அதுக்காவது ஒன்னா நின்று வேலை செய்யணும். பிறகு உன்னை உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினார், உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றினார். உனக்கு எந்த வரலாற்று சுவடுகளும் அடையாளங்களும் பெருமைகளும் இருக்காது. தம்பி தங்கைகளே, மிகுந்த விழிப்புணர்வோடு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். தேவையற்ற வீண் விரைய வெட்டி பேச்சு விவாதங்கள்ல தலையிடக்கூடாது. உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்க நீ ஒரு புரட்சியாளர். விவசாயி மேல குண்டாஸ் போட்ட குண்டாஸ் இல்லைங்க, அது மண்டுகளை எங்க பத்திரிக்கைடா நீ. ஏண்டா மலையை வெட்டி விற்கிறவன், மண்ணள்ளி விற்கிறவன், கள்ளச்சாரம் காய்ச்சறவன், அவனெல்லாம் வெளியில் திரிறான். உழுதுவை வச்சு உழவனு உலகத்துக்கு சோறு போடுற வேளாண் குடி மக்கள் குண்டாஸ். திருச்சியில் இருக்கிற சிறப்பு முகாமை மட்டும் மூடிடக்கூடாது. ஏன்னு கேளு, அதில் கொண்டாந்து பல பேரை நம்ம அடைக்க வேண்டியது இருக்குது. அதே நிலைமை உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. தம்பி தங்கைகளே, இந்த நாளில் நீங்கள் ஒரு உறுதி ஏற்கணும். மிகுந்த விழிப்புணர்வோடு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். தேவையற்ற வீண் விரைய வெட்டி பேச்சு விவாதங்களில் தலையிடக்கூடாது. உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்க நீ ஒரு புரட்சியாளர். நீ உன்னை அப்படிதான் நீங்க உருமாற்றிக் கொள்ளணும், அப்படிதான் உருமாற்றிக் கொள்ளணும். நீ நல்லா கவனிச்சுக்க, இத்தனையாயிரம் மாவீரர்களும் உன் உடன் பிறந்தார்கள் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்க. அவன் சிந்திய ரத்தமும் அவன் கொடுத்த உயிர் விலையும் வீண் போகக்கூடாது அப்படின்னா உனக்கு வெறி இருக்கணும். அன்னை பள்ளி பாபா சொல்றாருல, மொழி பற்று இனப்பற்று கொள்ளாதே, வெறிகொள், இல்லை என்றால் நீ ஆளப்படுவாய், ஒருபோதும் ஆளமாட்டாய். நீ உன் இனத்தின் மீது மொழியின் மீது வெறி வைப்பதென்பது இன்னொரு மொழியை வீழ்த்துவதற்கல்ல, அழிப்பதற்கு அல்ல, இன்னொரு இனத்தை அழிப்பதற்கோ வீழ்த்துவதற்கோ அல்ல, வீழ்ந்து கொண்டிருக்கிற உன் இன மக்களை பாதுகாப்பதற்கு என்பதை நீ புரிந்து கொள்ளணும். தொலைநோக்கில் நீ தூரமாக கணிச்சு பாரு, உன்னுடைய தாய் நிலம் பறிபோய் கொண்டிருக்குது. எவ்வளவு நுட்பமாக உன்னை வெளியேற்றினார்கள் என்பதை கவனித்து பார் என் உடன் பிறந்தவனே. முதலில் உன்னை உன் மொழியிலிருந்து வெளியேற்றினார்கள், பிறகு உன்னை உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினார்கள், பின்னர் உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றினார்கள். உனக்கு எந்த வரலாற்று சுவடுகளும் அடையாளங்களும் பெருமைகளும் இருக்காது.
நாம வந்த பிறகுதான் இந்த திசையில பார்க்குறீங்கள, நம் இனத்தின் முன்னவர்கள், தலைவர்கள், இவர்களெல்லாம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி உன் கண்ணிலே இருந்திருக்காது. இந்த தெருவில் வச்சுக்க ஒற்றை ஒற்றை பதாகையில பார்த்தியா, அண்ணல் தங்க கியா பேசுனாதும் இந்த இவங்களெல்லாம் பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ என்ன திட்டமிட்டு நீ மறைக்கப்பட்டாய். பிறகு இப்போ என்ன ஆயிடுச்சு, உழைப்பிலிருந்து வெளியேற்றப்படுகிறாய். தமிழர்கள்லாம் வேலைக்கு வர்றதில்லைங்க, குடிச்சிட்டு படுத்துக்கிறாங்க. குடிக்க வச்சவன் யாரு? அவன் யாரு? வெளியிலிருந்து ஆள் கூட்டிட்டு வந்து போராடுறாங்கங்க. அப்ப நமக்கு என்னது, நீங்க பீகார்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வந்து தேர்தலில் வேலை செய்யறீங்களங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 1000 பெண்கள் வந்துட்டு எங்களுக்கு சிப்காட் தொழிற்சாலை வேணும், சிப்காட் தொழிற்சாலை வேணும்னு போராடிக்கும். எங்கெங்க இருந்து 200 ரூபா. அந்த அம்மாட்ட போய் ஒருத்தன் கேட்குறான், அம்மா என்னம்மா எங்களுக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க. 1000 ரூபா சொல்லலை, எங்களுக்கு 200 ரூபா தர்றேன்னாங்க. உன் நிலம் பறிபோய் கொண்டிருக்கிறது, உன் வளம் களவு போய் கொண்டிருக்கிறது. உங்கள் கண் முன்னே உங்கள் வளங்கள் களவு போய் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீருங்கிறான் ஜான் பெர்கின். நீ ஒண்ணுமே செய்ய முடியல உன்னால. எவ்வளவு பெரிய உயர்ந்த அதிகாரம் வந்தாலும் வெட்டிய மரங்களை நட்டு வளர்க்கலாம், உறிஞ்சிய நீரை தேக்கி வைக்கலாம், ஆனால் மலையை மணலை உன்னால் உருவாக்க முடியாது. அது உன்னுதில்லை. உனக்கு பின்னே உனக்கு பின்னே உனக்கு பின்னே அவனுக்கு பின்னே அவனுக்கு பின்னே வருகிற பலாயிரக்கணக்கான ஆண்டுகள் தாண்டி வாழப்போகிற உன் தலைமுறையின் சொத்து, அதை நீ அழிக்கிற. அப்ப இதை மாற்றணும்னா என்ன செய்யணும்? உனக்கு ஒரு வெறி வேணும், லட்சிய உறுதி வேணும். லட்சியத்தில் உறுதி கொண்டு ஒன்றுபட்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள் என்கிறார் நம் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்ப நீ இருக்கிற இந்த தாய் நிலத்தை இழக்காமல் இருக்கணும். ஒரு தாய் நிலத்தை பறி கொடுத்துட்டோம். இருக்கிற இந்த நிலத்தை இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீ அதிகாரத்தை பிடிக்கணும். இல்லை என்றால் அதே நிலைமை உனக்கு இங்கே வரும். அங்கே அடித்து விரட்டிய போது ஒரு ஏதிலிகளாக வந்தேனும் நிற்பதற்கு இங்கு ஒரு தாய் நிலம் இருந்தது. ஆனால் இங்கிருந்து அடித்தால் எங்கு போவா என்பதை வண்டியில போகும்போதே சிந்திச்சுட்டு போ, வீட்டில் போய் படுத்து யோசி. உன்னை நுட்பமா வெளியேற்றுறான், வேலையிலிருந்து வெளியேற்றிட்டான். இப்ப நீ எந்த வேலையும் நீ செய்யறதில்ல, செய்ய போறதில்லை. பூரா வட இந்தியர்கள். நீ எழுதி வச்சுக்க, நான் அண்ணன் சொல்றது நடக்கும். இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடப்பது, ஈழத்தில் நம் இனச்சொந்தங்களுக்கு நடந்தது, நாளை நமக்கு இந்த நிலத்தில் நடக்கும், நடக்கும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் என்ன, ஈழத்தில் நமக்கு என்ன நடந்ததோ அது இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இப்போ நடக்குது. அண்டி ஒண்டி வந்த சிங்களன் வந்தா அவன் விடுதலை, அவனுக்கு இந்த மாவீரத்தில் வர்ற மாதிரி மொத்தமாக அவன்கிட்ட விடுதலை வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போக, அவன் அதிகாரத்தை கைப்பற்றி வச்சுட்டு சிங்களமே ஆட்சி மொழின்னு மாற்றி சிங்கள பௌத்தன்தான் அதிபராக முடியுங்கிற சட்ட திருத்தத்தை எல்லாம் கொண்டு வந்து பூர்வீக குடிகளை இரண்டாந்தர குடிமக்களாக தள்ளி திட்டமிட்டு அழிச்சான்.
இந்திய நாட்டு ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும், மலையாளிகள் இடம்பெற முடியும், கன்னடர்கள் இடம்பெற முடியும், தெலுங்கர்கள் இடம்பெற முடியும், பீகாரி, மராட்டியன், ராஜஸ்தானி, போஜ்புரி எல்லாம் இடம்பெற முடியும். ஆனால் இலங்கை ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியாது. அப்ப அந்த நாட்டு ராணுவம், சிங்கள ராணுவம் எப்படி தமிழ் இன மக்களை பாதுகாக்கும்? என் அக்கா தங்கச்சி எப்படி பாதுகாக்கும்? ஆயுதத்தை காட்டி அச்சுறுத்தி வன்புணர்வு செய்து தூக்கி போட்டான், கொன்னு தூக்கி போட்டான். வேற வழியே இல்லாமல் ஆயுதத்தை எடுக்க வேண்டிய தேவை. அந்த போர், அந்த போராட்டம் எல்லாவற்றையும் சிங்கள அரச பயங்கரவாதம் தான் நம் தலைவனுக்கு. இங்க இத்தனை போராட்டம் நடக்குது, நம்ம பொழுதுபோகாமையா போராடுறோம்? வீடை இடிக்கிற இடத்துல போராடுறோம், நிலத்தை பறிக்கிற இடத்துல போராடுறோம், பொழுதுபோகாம போராடுறோம்? இல்லை. இந்த போராட்டத்தை எங்களுக்கு கையளித்தது யார்? எங்கள் மேல் திணித்தது யார்? ஆட்சியாளர்களே பதில் சொல்லுங்கள், யார்? என்னடா தம்பி இன்னைக்கு பொழுதே போகலையே, எங்கேயாவது போராட்டம் இருக்காடா, போயிட்டு வருவோமாடா? அப்படி ஒன்றும் நாங்கள் பொழுதுபோக்குக்கு போராடுறவர்கள் அல்ல. நாங்கள் வன்முறையின் மீது தீராத காதல் கொண்ட மனநோயாளிகள் அல்ல. நாங்கள் தேசினத்தின் உரிமைக்கான புரட்சியவாதிகள், போராளிகள். அதே தான் பாலஸ்தீனத்தில் நடக்குது. இப்போ நாடற்று இருந்த மக்கள் பாவம்னு பாலைவனத்தில் கொஞ்சம் இடம் கொடுக்க பாலஸ்தீன மக்கள். அவன் நம்ம கிராமங்களில் சொல்லுவான், நரிக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அது கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும்னு. நரிக்கு படுக்க இடம் கொடுத்துட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் கிடைக்கு ரெண்டு ஆடு தான்னு கேட்கும். அதே தான் இஸ்ரேல் கேட்குது. அவன் பாலஸ்தீன ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு ஊடகவியலாளர் கேட்குறாரு, நீங்கள் ஏன் அப்பாவி மக்களை தாக்குதல் நடத்துகிறீர்கள், அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறீர்கள் என்று கேட்கறதுக்கு அந்த பாலஸ்தீனியர் சொல்றாரு, அந்த பாலஸ்தீனத்துக்காரர் சொல்றாரு, அவர்களை அப்பாவிகள் என்று எப்படி நீங்கள் சொல்வீர்கள்? அவர்கள் என் அன்னை நிலத்தை ஆக்கிரமித்த ஆக்கிரமிப்பாளர்கள், அவர்களுடைய அப்பாவின்னு சொல்வ நீ? இதேதான் எனக்கு ஈழத்தில் நடந்தது. எங்க அண்ணன் திலீபன் இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அவர் வைத்த கோரிக்கையிலே இரண்டாவது கோரிக்கை, எங்கள் அன்னை தமிழீழ நிலத்தை சிங்கள குடியேற்றம் திட்டமிட்டு நிகழ்த்தப்படுகிறது, எங்கள் தாய் நிலம் அபகரிக்கப்படுகிறது, ஆக்கிரமிக்கப்படுகிறது, அதை தடுங்கள் என்றுதான் கோரிக்கை வச்சார். அன்னைக்காக நம்மகிட்ட ஒரு படை இருந்துச்சு, தடுத்தோம், போரிட்டோம். இன்றைக்கு எதுவுமே இல்லை, தடையின்றி குடியேற்றம், முழுக்க சிங்களமயம். 2,50,000 ராணுவ வீரன்னா 2 லட்சம் பேர் நம்ம தாய் நிலத்துல தான் இருக்கான். அவனுக்கு இன்னும் பயம் போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இப்பவும் ஈகை சுடரேற்ற விட மாட்டேங்கிறான், கொடியத்தை விட மாட்டேங்கிறான், விளக்கத்தை விட மாட்டேங்கிறான், பூ போட விட மாட்டேங்கிறான். பயம், பயம். அந்த பயம் உங்களுக்கு என்னைக்கு இருக்கணும்? அந்த பயம். அண்ணே போலீஸ்காரனையே அடிச்சிட்டானே, அதுல இருந்து என்னது, போலீஸே அடிக்கிறான், நீ எம்மாத்திரம்ங்கிறான். தம்பி திருப்பூர்ல அடிப்பான் தம்பி, ஒரு ஊர்ல அடிப்பான் தம்பி, ஊர் ஊருக்கு அடிப்பான் தம்பி. இவர்கள் என்ன செய்வார்கள் இந்த ஆட்சியாளர்கள்? காவிரியில் நதிநீர் கேட்கிற போதெல்லாம் கர்நாடகாவில் அடித்து விரட்டிய போது இவர்கள் என்ன செய்தார்கள்? முல்லை பெரியாற்றில் தண்ணி கேட்கிற போதெல்லாம் அடித்து விரட்டிய போது என்ன செய்தார்கள்? ஆந்திர காட்டுக்குள் 20 பேர் சொட்டு செத்து விழுந்த போது என்ன செய்தார்கள்?
அதே தான் செய்வார்கள். இங்கே துப்பாக்கி தூத்துக்குடியில நம்மளே சுட்டுக் கொள்வார்கள். 840க்கு மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை கடலுக்குள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது இவர்கள் என்ன செய்தார்கள் நமக்காக? ஒன்னும் செய்ய மாட்டான். ஏன்? சாபவன் தமிழன் என்றால் சகித்துக் கொள்வான். உன் மரணத்தை ரசிப்பான், உன் ரத்தத்தை ருசிப்பான், உன் மரண ஓலத்தை உன் அழுகுரலை இசை போல கேட்டு ரசிப்பான். ஏனென்றால் சாவது தமிழன். அதை கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யணும். இந்த ஒரு நிலம்தான் இருக்கு. நீ இமயவரை பரவி வாழ்ந்தாய், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தாய், தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான். பிறகு எல்லா இனங்களும் வந்து குடியேறுது என்கிறார்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்ட்டினும், ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர்கள். ஆனால் இமயவரை பரவி இருந்த நீ காலடியில் குறுகியது எப்படி? இவ்வளவு நிலப்பரப்பை இழந்தது எப்படி? உலக புகழ்பெற்ற கடற்கரை உனக்கிட்ட இருக்கா? ஒண்ணுதான். கடற்கரையில் இருக்கிற வீடுகளில் எண்ணிப்பார், 10 வீடு தமிழர்களுக்கு இருந்துட்டார். பெரிய பெரிய சாதனை. எதற்காக நமது மாவீரர்கள் இன்னுயிரை ஈந்தார்கள்? எதற்காக? உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நிக்க இடமில்ல, அப்புறம் என்ன அனைத்துலகம் பேசிட்டு இருக்கிற? உழுது வளைக்க ஒரே ஏக்கர் காணி இருக்காது. ஆனா மேடையில் அகமே அமெரிக்க ஏகாதிபத்தியமே உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏ இங்க வாடா, எதையாவது பேசுறது. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானதுன்னு நம்ம உயிர் தலைவர் சொல்றார். அப்ப நிலமற்ற இனமாக போறியா? சொல்லு. தாய் நிலங்களை இழந்த இனங்களெல்லாம் எங்கே இருக்குது? எங்க இருக்குது? ஒரு நாட்டை பிடிக்கணும்னா என் உடன் பிறந்தார்களே, அங்க யானைப்பட, குதிரைப்பட, புலிப்பட, பீரங்கி, தோட்டா, துப்பாக்கி தேவையில்லை. ஒரு உயிரையும் கொல்ல வேண்டியதில்லை, ஒரு துளி ரத்தம் சிந்த வேண்டியதில்லை. ஆனால் அந்த நாட்டை அழிச்சலாம். எப்படி? முதல்ல அவன் மொழியை அழிச்சிடணும். அவன் மொழியை அழிச்சு விட்டால் அவனுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு எல்லாம் செத்துரும். எல்லாம் அழிந்த பிறகு இனம் அழிந்து விடும். இனம் அழிந்தால் நாடு அழிந்து விடும். ஏறக்குறைய நம் நாடு, நம் இனம் அழிந்து விட்டது, நம் நாடு அழிந்து விட்டது. தாய்மொழி எழுத படிக்க தெரியல. மொழி செத்து விடக்கூடாதுன்னு செத்தான், மொழி செத்துருச்சு. இனம் செத்து விடக்கூடாதுன்னு செத்தான், இனம் செத்துருச்சு. தாய் நிலம் பறிவிட விடக்கூடாது என்று செத்தார்கள், போயிருச்சு. அப்ப நம்ம சொல்லுவோம்ல, இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம்னு. முத இழந்ததை மீட்கலாம், முத இருப்பதையாவது காப்போம். அதுக்காவது ஒன்னா நின்று வேலை செய்யணும். அது ரொம்ப முக்கியம். நம்முடைய ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை அவர்கள், என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள்ங்கிறார். உன் அன்னை நிலத்தை பேரன்பு கொண்டு நேசி. உன்னை பெற்ற தாயே உன்னை 10 மாதம் தான் சுமக்கிறாள்.
ஆனால் இந்த பூமி தாயோ உன் வாழ்நாளில் கடைசி நொடி வரை சுமக்கிறார். பிறந்த உடனேயே அன்னையின் மடியிலிருந்து, பிறந்தவுடன் அன்னையின் மடியிலிருந்து முதலடி எடுத்து வைப்பது அவள் நெஞ்சில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ எருவாவதும் அவள் மடியில் தானே. ஆகையினாலே நண்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள். நிலத்தை இழந்தீர்கள் என்றால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தீர்கள் என்றால் இனத்தை இழப்பீர்கள். ஆகையினாலே என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கிறார். இது என் நிலம், இது என் நாடு, என் அதிகாரம், என் உரிமை. தலைவர் நம் நிலத்தையும் இனத்தையும் பாதுகாக்க தூக்கியது துவக்கு. நீ இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் இனத்தையும் பாதுகாக்க தூக்க வேண்டியது மதிப்புமிக்க வாக்கு.